யாழில் கைப்பற்றப்பட்ட பெருமளவு கேரள கஞ்சா தீயிட்டு அழிப்பு. மன்னார் காற்றாலை விவகாரம் அனுரவின் அதிரடி அறிவிப்பு. யாழ் வட்டுக்கோட்டையில் பல்வேறு போதைப் பொருட்களுடன் பலர் கைது. அனுர அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டம், முன்னாள் ஜனாதிபதிகள் எடுத்துள்ள தீர்மானம். மாவீரர் நாள் அனுஷ்டிப்பு விவகாரம், ஸ்ரீதரன் எம்பியின் சாரதிக்கு பிணை. அனுர அரசுக்கு வழங்கிய உதவி, இந்திய நிதி அமைச்சரை நேரில் சந்தித்து நன்றி கூறிய சஜித். யாப்புக்கு முரணாக நடந்த கூட்டம், தமிழரசு கட்சி தலைமைகளுக்கு பறந்த கடிதம். 300க்கும் மேற்பட்ட இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது. கடன் வாங்க வேண்டிய நிலையில் அனுர அரசாங்கம், பொறியியல் பேராசிரியர் பகிரங்கம். காயாக்குழி உள்ளக வீதி சீரமைப்பு பணிகளை விரைந்து ஆரம்பிக்குமாறு துரைராசா ரவிகரன் வலியுறுத்தல். விசேட அதிரடி படைக்கு 100 மோட்டார் சைக்கிள்கள், 50 முச்சக்கர வண்டிகள் கொள்வனவு. மைத்திரியின் முக்கிய விசாரணை குழுவில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட ஃபெசில்.
தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தில் கைப்பற்றப்பட்ட பெருமளவு கேரள கஞ்சா இன்றைய தினம் நீதிமன்ற உத்தரவுக்கமைய அளிக்கப்பட்டது.
இதன்போது 950 கிலோகிராம் கேரள கஞ்சா அளிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் கோம்பையன் மணல் இந்து மயானத்தில் உள்ள மின்தக்கன மேடையில் போடப்பட்டு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்ற நீதிவான் எஸ். லெனின்குமார் மற்றும் யாழ்ப்பாணம் மேலதிக நீதவான் நீதிமன்ற நீதிவான் உசைன் ஆகியோரின் முன்னிலையில் இன்று மதியம் குறித்த போதைப்பொருள் தொகுதி அளிக்கப்பட்டது. கடந்த சில வருடங்களாக நீதிமன்ற சான்று பொருளாக வைக்கப்பட்டிருந்த கேரள கஞ்சாவை இவ்வாறு அளிக்கப்பட்டது. போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினரின் பாதுகாப்பில் எடுத்து வரப்பட்ட கேரள கஞ்சா நீதவான், நீதிமன்ற பதிவாளர், நீதிமன்ற உத்தியோகத்தர்கள், பொது சுகாதார பரிசோதகர்கள் உள்ளிட்டோர் முன்னிலையில் அளிக்கப்பட்டது.
மன்னாரில் வசிக்கும் மக்களின் அனுமதியின்றி காற்றாலை மின் திட்டங்களை செயல்படுத்த வேண்டாம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளார்.
மன்னார் தீவிற்கான புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி வள திட்டத்தின்படி காற்றாலை மின் உற்பத்தி அதிகமுள்ள பகுதியாக அடையாளம் காணப்பட்டுள்ள மன்னார் தீவில் 3 காற்றாலை மின் திட்டங்கள் திட்டமிடப்பட்டுள்ளன. இந்த திட்டங்களில் தம்பபவனி காற்றாலை மின் நிலையத்தின் செயல்பாட்டு நடவடிக்கைகள் 2021இல் தொடங்கப்பட்டன. மேலும் 2 காற்றாலை திட்டங்கள் முறையே டிசம்பர் 2025 மற்றும் டிசம்பர் 2026இல் தொடங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது.
இருப்பினும் திட்டங்கள் காரணமாக எழுந்துள்ள சுற்றுச்சூழல் மற்றும் சமூக பிரச்சினைகள் குறித்து பொதுமக்கள் எழுப்பிய விடயங்களை கருத்தில் கொண்டு குடியிருப்பாளர்களின் சம்மதத்தை பெறாமல் அவற்றை செயல்படுத்த வேண்டாம் என்று ஜனாதிபதி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளார். அதன்படி அதற்கேற்ப நடவடிக்கை எடுப்பதற்கு அமைச்சரவையின் ஒப்புதலை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் பல வகையான போதைப் பொருட்களுடன் பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கடந்த 10 நாட்களாக வெவ்வேறு இடங்களில் வட்டுக்கோட்டை போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது இவ்வாறான கைதுகள் முன்னெடுக்கப்பட்டன. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை அவர்கள் மீதான குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் சிலர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் ஏனையோர் பிணையில் விடுவிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கொழும்பு நுகேகொடையில் எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறும் மக்கள் பேரணியில் முன்னாள் ஜனாதிபதிகளில் எவரும் பங்கேற்க மாட்டார்கள் என கூட்டு எதிர்க்கட்சி அறிவித்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ஷ, மைத்திரிபால சிறிசேன மற்றும் ரணில் விக்ரமசிங்கே ஆகியோர் அரசாங்கத்துக்கு எதிராக கூட்டு எதிர்க்கட்சி ஏற்பாடு செய்துள்ள இந்த பேரணியில் பங்கேற்க மாட்டார்கள். நவம்பர் 21ஆம் தேதி கூட்டு எதிர்க்கட்சியின் மக்கள் பேரணியை ஏற்பாடு செய்வது தொடர்பாக எதிர்க்கட்சி தலைவர்களின் பங்கேற்புடன் பேராசிரியர் GL பீரிஸின் வீட்டில் பல சிறப்பு கலந்துரையாடல்கள் நடைபெற்றன. எனினும் விமல் வீரவன்ச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி, தேசிய சுதந்திர முன்னணி மற்றும் திலித் ஜயவீர தலைமையிலான சர்வஜன கட்சி ஆகியவை இந்த மக்கள் பேரணியில் பங்கேற்கப் போவதில்லை என ஏற்கனவே அறிவித்துள்ளதாக கூறப்படுகின்றது. சமகால அரசாங்கத்தின் செயற்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்த மக்கள் பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் குழுமம் ஜூன் 2025 வரையிலான 3 மாதங்களில் 10.7 பில்லியன் ரூபாய் இழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இது கடந்த ஆண்டு 12.9 பில்லியன் ரூபாவாக இருந்தது. ஆனால் போக்குவரத்தில் முன்னேற்றம் இருந்த போதிலும் இயக்க இழப்புகள் அதிகரித்துள்ளதாக நிதி அமைச்சக அறிக்கை தெரிவித்துள்ளது. ஜூன் காலாண்டில் ஸ்ரீலங்கன் விமான நிறுவனம் 51.7 பில்லியன் ரூபாய் வருவாயை ஈட்டியுள்ளது. இது 1.5 பில்லியன் ரூபாய் அதிகமாகும். அதிக போக்குவரத்து அளவுகள் மற்றும் சுமை காரணியில் பெரிய முன்னேற்றம் ஆகியவை கடந்த ஆண்டு 74.8 ஆக இருந்ததை விட 82.3% உயர்வடைந்துள்ளன. இந்த காலாண்டில் 3217 விமானங்களில் 1 மில்லியனுக்கும் அதிகமான பயணிகளை இந்த விமான நிறுவனம் ஏற்றி சென்றுள்ளதுடன் போக்குவரத்து 23% அதிகரித்துள்ளது என்று அறிக்கை தெரிவித்துள்ளது. 3 மாதங்களில் 6.4 பில்லியன் ரூபாய் நிதி செலவுகள் மற்றும் 4.9 பில்லியன் ரூபாய் பரிமாற்ற இழப்புகள் மற்றும் அபராதங்களுடன் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுக்கு நிகர இழப்பு 10.7 பில்லியன் ரூபாய். மத்திய வங்கியின் குறைபாடுள்ள செயல்பாட்டு கட்டமைப்பில் இருந்து வரும் ஒரு பிரச்சனையே பரிமாற்ற இழப்புகள். மத்திய வங்கி அமைக்கப்பட்ட காலத்திலிருந்து அமெரிக்க டாலருக்கு எதிரான ரூபாவின் மதிப்பு 4.77 அதிகரித்து தற்போது 300க்கும் அதிகமாக குறைந்துள்ளது எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் சாரதியும் கரைச்சி பிரதேச சபை உறுப்பினருமாகிய பாரதிதாசன் எழில்வேந்தன் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார்.
கடந்த வருடம் ஏற்பாடு செய்யப்பட்ட மாவீரர் வார நிகழ்வுகளின் போது மாவீரர்களின் திருவுருவப் படங்களை பயன்படுத்தியதாக இவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குறித்த வழக்கானது நேற்று முன்தினம் கிளிநொச்சி மாவட்ட காவல்துறையினரால் தாக்கல் செய்யப்பட்டு பாரதிதாசன் எழில்வேந்தன் நீதிமன்றில் முன்னிலையான நிலையில் நேற்று பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். மாவீரர் நாள் நிகழ்வுகளுக்கான ஏற்பாட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் சூழலில் ஏறக்குறைய 12 மாதங்களுக்கு முன்னர் முன்னெடுக்கப்பட்ட நிகழ்வில் பயன்படுத்தப்பட்ட மாவீரர்களின் படங்களினை காரணம் காட்டி 2 நாட்களுக்கு முன் வழக்கு தாக்கல் செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய நடவடிக்கையானது மாவீரர் நாள் நிகழ்வுகளுக்கு அச்சுறுத்தல் விடுக்கும் வகையிலேயே முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இத்தகைய நடவடிக்கையானது கடந்த கால அரசாங்கங்கள் போலவே தற்போதைய அரசாங்கமும் தமிழ் தேசிய நிகழ்வுகளை அச்சுறுத்தும் வகையில் மேற்கொண்டு வருகின்றதாக பலரும் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இந்தியாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா புதுடில்லியில் அமைந்துள்ள நிதி அமைச்சில் இந்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து கலந்துரையாடினார்.
இந்தியா போன்ற பெரிய சந்தை வாய்ப்புகளை அணுகுவதன் மூலம் இலங்கையின் தொழில்துறையை வேகமாக முன்னேற்றம் காண செய்ய முடியும் என்று இந்திய நிதியமைச்சர் இதன்போது தெரிவித்துள்ளார். வலுவான உள்நாட்டு தொழில்துறைகள் மூலம் இலங்கையின் பொருளாதார இறையாண்மையை மேம்படுத்திக் கொள்ள முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். 2022இல் ஏற்பட்ட நெருக்கடியின் போது இந்தியா வழங்கிய 4 பில்லியன் அமெரிக்க டாலர் ஒத்துழைப்புக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது நன்றிகளை இதன்போது தெரிவித்தார். அத்துடன் ஒரு தனி நாடாக இலங்கைக்கு வழங்கிய மிகப்பெரிய நிதி மானியம் இதுவாகும் என்றும் அவர் குறிப்பிட்டார். தொழில்துறை கொள்கை மற்றும் டிஜிட்டல் ஆளுகை தொடர்பில் இந்தியாவின் சாதனைகளை பாராட்டிய எதிர்க்கட்சித் தலைவர் ஒப்பீட்டு ரீதியாக நிலைத்தன்மை காணப்பட்ட போதிலும் இலங்கை இன்னும் வெளிநாட்டு கையிருப்புகளை மீண்டும் கட்டியெழுப்புதல், ஏற்றுமதிகளை பன்முகப்படுத்தல் மற்றும் வறுமை ஒழிப்பு உள்ளிட்ட முக்கிய சவால்களை எதிர்கொண்டு வருகின்றது என்றும் தெரிவித்தார். வெளிப்படையான மற்றும் நம்பிக்கை அடிப்படையிலான ஒத்துழைப்பின் அவசியப்பாடு தொடர்பில் இரு தரப்பினரும் இதற்கு இணங்கிக் கொண்டனர். கூட்டு முயற்சியாண்மைகள் மற்றும் தொழில்நுட்ப பரிமாற்றத்திற்கு ஊக்குவிப்பதற்கு இந்தியா இலங்கை தொழில்நுட்பம் சார் கைத்தொழில் வலயத்தை உருவாக்கும் யோசனையை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் இதன்போது முன்வைத்தார். நவீன வர்த்தக யதார்த்தங்களுக்கு ஏற்றவாறு இந்திய இலங்கை சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை புதுப்பித்துக் கொள்வதற்கும் இதன்போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அழைப்பு விடுத்தார்.
தமிழரசு கட்சியின் காங்கேசன்துறை தொகுதி கிளையின் பழைய உறுப்பினர்களுக்கு தெரியாமல் கடந்த மாதம் 21ஆம் தேதி உபவிதிக்கு முரணாக கூட்டம் இடம்பெற்றுள்ளதாக காங்கேசன்துறை கிளையின் தற்போதைய தலைவர் இளங்கோவனால் கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது.
தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam மற்றும் பதில் செயலாளர் MA Sumanthiran ஆகியோருக்கும் மத்திய குழு உறுப்பினர்களுக்கும் இந்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் மற்றும் பதில் பொதுச் செயலாளரான தங்களின் முன்னிலையில் 21.10.2025 அன்று மாவட்டபுரத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் காங்கேசன்துறை தொகுதிகளை நிர்வாக தெரிவு கூட்டம் நடைபெற்றதாக ஊடகங்கள் மூலம் அறிகின்றோம். கணிசமான தமிழரசுக் கட்சி உறுப்பினர்கள் தொகுதியில் உள்ள போதும் இக்கூட்டத்தில் வலிவடக்கு பிரதேச சபையுடன் தொடர்புடைய ஒரு சில உறுப்பினர்கள் மட்டுமே கலந்து கொண்டதாக தெரிகின்றது. இதனால் இக்கூட்டம் வலிவடக்கு பிரதேச அபிவிருத்தி தொடர்பான என்ற தெளிவின்மையையும் தோற்றியிருக்கின்றது. எப்படி இருப்பினும் ஏற்கனவே உத்தியோகபூர்வமாக யாப்பின் அடிப்படையில் தெரிவு செய்யப்பட்ட தொகுதி கிளை ஒன்றும் இருக்கும் போது அக்கிளை உறுப்பினர்களுக்கு தெரியப்படுத்தாமல் இன்னொரு புதிய கிளை அமைக்கப்பட்டிருக்க முடியாது என்றே நம்புகின்றோம். இலங்கை தமிழரசுக் கட்சியின் காங்கேசன்துறை கிளையின் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாக குழு என்ற பொறுப்புடன் 2025 அக்டோபர் 21ஆம் தேதி நடாத்தப்பட்டதாக கூறப்படும் நிர்வாக தெரிவு கட்சியின் யாப்பிற்கு அமைவாக நடாத்தப்படவில்லை. அதன் காரணமாக அது செல்லாது என்பதையும் கட்சியின் யாப்பின்படி தேர்தல்கள் நடைபெறும் வரை கட்சியின் காங்கேசன்துறை தொகுதி கிளையின் நிர்வாகமானது 2/12/2023 அன்று தெரிவான உறுப்பினர்கள் தொடர்ந்து செயற்பட எம்மை தேர்ந்தெடுத்த மூலக்கிளை உறுப்பினர்களுக்கும் அத்தெரிவின் போது கலந்து கொண்ட கட்சியின் முக்கியஸ்தர்களுக்கும் கடமைப்பட்டுள்ளோம். யாப்பை மீறும் செயற்பாடுகள் கட்சிக்குள் மேலும் நெருக்கடியை அதிகரிப்பதுடன் ஆதரவாளர்கள் மற்றும் பொதுமக்களிடையே அவப்பெயரை ஏற்படுத்தும் என்பதை மரியாதையுடன் சமர்ப்பிக்கின்றோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த கடிதம் தொடர்பாக சாதகமான பதில் இல்லையெனில் இன்னொரு வழக்கு தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர், பதில் செயலாளருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இவ்வாண்டின் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் 300க்கும் மேற்பட்ட இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது.
கடற்படை ஊடக பேச்சாளர் இந்திக டி சில்வா இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். அதன்படி இலங்கை கடல் எல்லையை தாண்டி கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 314 இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் அவர்கள் பயணித்த 40 படகுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடற்படை ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். முன்னதாக நேற்றைய தினம் அதிகாலை மாத்திரம் 4 படகுகளில் வருகை தந்த 35 இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டிருந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்நிலையில் இலங்கை கடற்தொழிலாளர்களை பாதுகாக்கும் முகமாக எல்லை தாண்டிய கடற்தொழிலில் ஈடுபடும் எந்தவொரு இந்திய கடற்தொழிலாளரும் பாரபட்சமின்றி கைது செய்யப்படுவார்கள் எனவும் அவர் கூறினார். எனினும் இவை சட்டத்திற்கு உட்பட்ட வகையிலேயே முன்னெடுக்கப்படுவதாகவும் கடற்படை ஊடக பேச்சாளர் இந்திக டி சில்வா தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பாதீட்டு பற்றாக்குறையை படிப்படியாக குறைத்தாலும் கடன் வாங்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளியல் ஆய்வு பிரிவின் பேராசிரியர் பிரியங்க துனுசிங்க தெரிவித்துள்ளார்.
அத்துடன் கடந்த ஆண்டில் அரசாங்கம் அதிக கடன் வாங்கியதாக வெளியாகும் செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த அரசாங்கம் கடன்களை பெறுவது பெரும்பாலும் உள்நாட்டு மூலங்களிலிருந்தே ஆகும். இதற்கு காரணம் கடன் நெருக்கடியால் வெளிநாட்டு நிதி சந்தைகளுக்கோ அல்லது இருதரப்பு கடன் வழங்குநர்களிடத்தோ கடன்களை பெறும் திறன் மிக குறைந்த மட்டத்திலேயே உள்ளது. பலதரப்பு நிறுவனங்கள் கூட முன்பை விட குறைந்த சலுகை வட்டி கடன்களையே இப்போது வழங்குகின்றன. வரவு செலவு திட்ட பற்றாக்குறை நிலவும் நிலையில் அரசாங்கம் கட்டாயம் கடன் வாங்க வேண்டியுள்ளது. இந்த அரசாங்கத்தின் கீழ் அதிக கடன் வாங்கியதாக நான் காணவில்லை. ஏனெனில் பாதீட்டு பற்றாக்குறை படிப்படியாக குறைந்து வருகின்றது. அதேபோல் 2026ஆம் ஆண்டுக்கான அரசாங்கத்தின் கடன் இலக்குகளை பார்க்கும்போது கடன்களை குறைப்பதையே அது காட்டுகின்றது. எனவே குறுகிய காலப்பகுதியில் அதிக கடன் வாங்கிய அரசாங்கம் இது என்று ஒரு அறிக்கைக்கு தேவையான ஆதாரங்களை எங்களால் வழங்க முடியும் என்று நான் நம்பவில்லை என தெரிவித்துள்ளார்.
உயர்நிலைப் பள்ளியில் படிக்கும் தனது மகன் தற்போது தனது கட்சியின் மாணவர் சங்கத்தில் பணியாற்றி வருவதாக அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார்.
தனது அமைப்புடன் சேர்ந்து கட்சி சுவரொட்டிகள் ஒட்டுதல், பதாதைகள் அமைத்தல் மற்றும் மேடைகள் கட்டுதல் போன்ற கடுமையான வேலைகளை இரவில் செய்வதாக அமைச்சர் கூறினார். தனது மகன் தனது சொந்த தேவைகளுக்கு ஏற்ப அரசியல் செய்யவில்லை, மாறாக தனது மகனின் தேவைகளுக்கு ஏற்ப அரசியல் செய்கிறார் என்றும் அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி மேலும் கூறினார். இணையவழி ஊடகம் ஒன்றுடனான கலந்துரையாடலில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு கூறினார்.
மன்னார் சிலாபத்துறை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட காயக்குழி கிராமத்தில் கடந்த 2019ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட 8.7 கிலோமீட்டர் நீளமான உள்ளக வீதி சீரமைப்புகளில் இடைநடுவில் கைவிடப்பட்டுள்ளதால் மக்கள் பெருத்த இடர்பாடுகளுக்கு முகம் கொடுத்துள்ளதாக தெரிவித்த வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் குறித்த சீரமைப்பு பணிகள் விரைந்து ஆரம்பிக்குமாறு வலியுறுத்தியுள்ளார்.
சிலாவத்துறை பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்றைய தினம் திங்கட்கிழமை இடம்பெற்ற நிலையில் குறித்த கூட்டத்திலேயே நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் இவ்வாறு வலியுறுத்தினார். இந்நிலையில் இடைநடுவில் கைவிடப்பட்டுள்ள குறித்த உள்ளக வீதி சீரமைப்பு பணிகள் விரைந்து ஆரம்பிக்கப்படும் என பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவர் மயில்வாகனம் ஜெகதீஸ்வரனால் தெரிவிக்கப்பட்டது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் கருத்து தெரிவிக்கையில், காயாக்குடி பகுதியில் கடந்த 2019ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட சுமார் 8.7 கிலோமீட்டருக்கான உள்ளக வீதி சீரமைப்பு வேலைகள் இடைநடுவில் கைவிடப்பட்டுள்ளன. இதனால் அப்பகுதி மக்கள் போக்குவரத்து செய்வதில் பாரிய இடர்பாடுகளுக்கு முகம் கொடுத்து வருவதுடன் அப்பகுதிகளில் வெள்ள நீர் தேங்குவதாலும் பாதிப்புகளை எதிர்நோக்கி வருகின்றனர். அவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் நானும் நேரடியாக சென்று பார்வையிட்டிருந்தேன். எனவே குறித்த வீதியை சீரமைப்பு வேலைகள் முழுமைப்படுத்தப்பட வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன் என்றார். இந்நிலையில் இதற்கு பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவர் மயில்வாகனம் ஜெகதீஸ்வரன் பதிலளிக்கையில், உள்ளக வீதிகளை சீரமைப்பது தொடர்பிலே அதிக கவனம் செலுத்தப்பட்டு வருகின்றது. குறிப்பாக வீதி சீரமைப்புகளுக்கென அதிகளவான நிதி ஒதுக்கீடுகள் மேற்கொள்ளப்பட்டு வீதி சீரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன என்றார்.
விசேட அதிரடிப்படையின் கீழ் நாடளாவிய ரீதியில் 76 பிரதான முகாம்களும் 23 உப முகாம்களும் 14 விசேட பிரிவுகளும் செயற்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த படையணிக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ள கடமைகளை மேற்கொள்வதற்கு தற்போதுள்ள 314 மோட்டார் சைக்கிள்களில் 90% 10 வருடங்களுக்கு மேல் பழமையானவையாக இருக்கின்றமையினால் தொடர்ச்சியாக இயந்திர கோளாறுகள் ஏற்படுகின்றன. இந்நிலைமையால் விசேட அதிரடிப்படையால் மேற்கொள்ளப்படுகின்ற விசேட சுற்றி வளைப்புகளை சிறந்த முறையில் மேற்கொள்வதற்கு தடையாக அமைந்துள்ளன. அதற்கமைய போதைப்பொருள் தடுப்பு மற்றும் அமைப்பு ரீதியான பாதாள உலக குழுக்களை ஒழித்தல் போன்ற கடமைகளை வினைத்திறனாக மேற்கொள்வதற்கு இயலுமாகும் வகையில் விசேட அதிரடிப்படைக்கு 125 சிசி இயந்திர கொள்ளளவுடைய 100 மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் 50 முச்சக்கர வண்டிகளை கொள்வனவு செய்வதற்காக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவினால் நியமிக்கப்பட்ட பாரிய ஊழல் மோசடிகளை ஆராயும் குழுவினால் முன்னாள் நிதியமைச்சர் பசில் ராஜபக்ச குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருந்தார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
லஞ்ச ஊழல்களுக்கு எதிரான மக்கள் இயக்கத்தின் தலைவர் ஜாமினி கமன் துஷாரவினால் குறித்த விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. 2015ஆம் ஆண்டுக்கு பின்னர் முன்னாள் நிதி அமைச்சர் பசில் ராஜபக்ஷ 103 கோடி ரூபாவை மோசடியாக பயன்படுத்தியமை தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் வாக்குமூலம் வழங்கியதாக ஜாமினி கமன் துஷார தெரிவித்துள்ளார். ஆணைக்குழுவில் இன்று அவர் குறித்த முறைப்பாட்டினை வழங்கியிருக்கின்றார். இது தொடர்பில் தொடர்ந்தும் உரையாற்றிய அவர், 2025 7 7ஆம் தேதி முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ 103 கோடி ரூபாவை மோசடி செய்ததாக ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்துள்ளேன். இது தொடர்பில் அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் இன்றும் வாக்குமூலம் அளித்துள்ளேன். முன்னதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவால் நியமிக்கப்பட்ட பாரிய ஊழல் மோசடிகளை ஆராயும் குழுவினால் பசில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருந்தார். 2010 தொடக்கம் 2014 வரை உள்ளூர் போக்குவரத்துக்காக இலங்கை விமானப்படையின் விமானங்களை பயன்படுத்தியதற்காக மகநெம்முவ நிதியில் 150 லட்சம் மற்றும் ஜனாதிபதி செயலகத்தில் உள்ள 14 வாகனங்களை பாவித்து 600 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் பணத்தை வீணடித்துள்ளார். யுத்தம் நிறைவடைந்த பின்னர் 2015ஆம் ஆண்டு பிரபுக்கள் பாதுகாப்புக்காக கடற்படை வீரர்கள் 64 பேரும் ராணுவத்தில் 84 பேரும் பயன்படுத்தியதற்காக 200 லட்சம் வீணடிக்கப்பட்டுள்ளதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறும் கேட்டுக்கொள்கின்றேன் என்றார்.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள நமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்திருங்கள்.